உங்களுக்கு தெரியுமா, அரசர்களும் மகாராஜாக்களும் தங்கள் ராணிகளை மகிழ்விக்க என்ன சாப்பிட்டார்கள்? ஆடம்பர மன்னர்களுக்கு எங்கிருந்து பலம் கிடைத்தது? பட்டியாலாவின் மகாராஜா பூபேந்திர சிங்கின் அரண்மனையில் 350 பெண்கள் இருந்தனர். அவருக்கு 88 குழந்தைகள். ஹைதராபாத் நிஜாம் மிர் உஸ்மான் அலி கானுக்கு 86 ராணிகள் இருந்தனர். அவர்களுக்கு 100 குழந்தைகள் இருந்தனர். ஷாஜஹான், முகமது ஷா மற்றும் அலாவுதீன் கில்ஜி ஆகியோரும் தங்களுடைய செல்வாக்கிற்கு பெயர் போனவர்கள். எத்தனையோ பெண்களை சமாளிக்க அரசர்களும் பேரரசர்களும் தங்கள் இளமை பருவம் குறையக்கூடாது என்பதற்காக இத்தகைய பரிகாரங்களை கடைபிடித்தனர். ஆயுர்வேதம் மற்றும் யுனானி மருத்துவ முறைகளில் இத்தகைய வைத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்து நாங்கள் உங்களுக்கு சொல்வது இன்றிரவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தனது புத்தகம் மகாராஜாவில் திவான் ஜெர்மனி தாஸ் பிரிட்டிஷ் இந்தியாவின் பல மன்னர்கள் மற்றும் இளவரசிகளின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி விரிவாக எழுதியுள்ளார். அவர் எழுதுகிறார், மகாராஜா பூபேந்திர சிங் இப்படிப்பட்ட சம்பந்தங்களை மதமாக்கினார் என்று. பல வகையான சக்தி வாய்ந்த மருந்துகளை உட்கொண்டார். வயது கூடினாலும் தன் வலிமை குறையாமல் இருக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார். ராஜா மகாராஜாக்கள் தனது உணவில் புரதம் நிறைந்த உணவுகளை உட்கொண்டார்கள். மேலும் கவுஞ்ச் விதைகளும் அவரது உணவில் சேர்க்கப்பட்டிருந்தன. இந்த சூடான இயல்புடைய விஷயங்கள் வலிமையை அதிகரிக்க உதவியாக இருந்தன. சில மன்னர்கள் ஹர்தால் வர்கியை வெற்றிலையுடன் கலந்து சாப்பிட்டு வந்தனர். இது மிகவும் சக்தி வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. யுனானி மற்றும் ஆயுர்வேத மருந்துகளுக்கு அதிக ஆற்றல் உள்ளது. இந்தியாவில் 20% ஆண்களுக்கு ஈடி பிரச்சனை உள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரித்து வருவது கவலைக்குரிய விஷயம். இப்போது இளைஞர்கள் கூட இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். ஆனால் இந்த மருந்தை பயன்படுத்துவதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு எளிதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் பக்க விளைவுகள் இல்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. நவீன இந்தியாவில் யுனானி மருத்துவத்தின் வரலாறு. இந்தியாவில் யுனானி மருத்துவ முறைக்கு புத்துயிர் அளித்து அதற்கு நவீன வடிவம் கொடுத்த பெருமை ஹக்கீம் அஜ்மல் கானையே சாரும். ஹக்கீம் அஜ்மல் கானின் முயற்சியால் தான் யுனானி மருத்துவ படிப்புக்காக தில்லியில் திபெத்திய கல்லூரி நிறுவப்பட்டது. யுனானி மருத்துவத்தில் அதிக சக்தி உள்ளது. இதை உணர்ந்த சத்கர்தார் ஆயுர்வேத நிறுவனம் பழைய டெல்லி யுனானி நிபுணர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜாமே இஷ்க் போன்ற ஃபார்முலாவை உருவாக்கியது. யுனானி மருத்துவம் போன்ற ஒரு சக்தி வாய்ந்த வலிமையை மேம்படுத்தும் ஒன்று ஜாமே இஷ்க் ஆகும். இது யுனானி மூலிகைகளின் கலவையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதில் உள்ளது ஹீல் கலன், கிஷ் நீஜ், குலே சுர்க், ஹலீலா சியா, அசனாக்கி முதப்பர், ஹுஷ்லாய் நக்ரா. இது மன உறுதியை அதிகரிக்கவும் நீண்ட நேரம் செயல்படவும் உதவுகிறது. இது அரசர்கள் எத்தனையோ ராணிகளை மகிழ்வித்த உற்சாகத்தையும் சகிப்புத்தன்மையையும் உங்களுக்கு வழங்குகிறது.
வைட்டமின் B6 உடன் உடலில் உள்ள துத்தநாகம் மற்றும் இரும்புச்சத்தின் அளவை அதிகரிக்கிறது. இதில் உள்ளது ஹீல்கலன். இதில் உள்ள சினியூலா விருப்ப சக்தியை அதிகரிக்கிறது. சிங்காரா பலவீனமான தசைகளை இருக்க உதவுகிறது மற்றும் ED, PE போன்ற பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. அதே குலே சுர்க் மூளையில் டோபாமனை வெளிப்படுத்துவதன் மூலம் மனநிலையை மேம்படுத்தவும் டெஸ்டோஸ்டிரோனின் அளவை அதிகரிக்கும் வேலையை செய்கிறது. இதில் காணப்படும் கோக்ரு அந்த பாகங்களில் உள்ள மலட்டுத்தன்மை, பலவீனம் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தருகிறது. ரத்தம் சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கு சரியாக சென்றடையும். மேலும் இதில் சிங்காராவும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அசனாக்கி முதப்பர் விந்தணுவின் பற்றாக்குறை மற்றும் விந்தணுக்களின் வடிவில் உள்ள கோளாறுகளை சரி செய்கிறது. குஷ்லாயே நுக்ரா செயல்பாட்டின் போது வலி, ஆசையின்மை, ஆரம்பகால சோர்வு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் தருகிறது. ஹலீலா சியா விந்து வெளியேறு பிரச்சனைக்கு யுனானி மருத்துவத்தில் இது சிறந்த மருந்து. jaameishq ஆண்களின் பலவீனத்தை நீக்கி அவர்களின் உற்சாகத்தையும் வலிமையையும் இரட்டிப்பாக்குகிறது. இதன் மூலம் முதுமையிலும் உங்கள் பலத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். யுனானி மருந்துகளை தயாரித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் யுனானி மருந்துகளை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சேர்க்க கடுமையாக உழைத்தனர். இதனால் மக்கள் எந்த பக்க விளைவுகளையும் பெறாமல் சிறந்த மற்றும் பயனுள்ள சிகிச்சையை பெறுவார்கள். அவர்களின் கடின உழைப்பு வெற்றி பெற்றது. இன்றும் மக்கள் யுனானி மருந்துகளை நம்புகிறார்கள். லிவ் முஸ்டாங் இதற்கு ஒரு பெரிய உதாரணம். மேலும் jaameishq ஆண்களின் பலவீனத்திற்கு இவற்றை விட சிறந்த மருந்துகள் இல்லை. அதனால் அதன் தேவை அதிகரித்து வருகிறது. இதில் அஸ்வகந்தா, சதாவரி போன்ற மூலிகைகள் இஷ்க் வடிவத்தில் கிடைக்கும். நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தால் உங்கள் வலிமையும் உற்சாகமும் வயதுக்கு ஏற்ப குறையும். ஏனெனில் இதில் உள்ள வைட்டமின் B6 அளவை அதிகரிக்கிறது. இது ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், ஆசை மற்றும் உற்சாகமின்மை ஆகியவற்றிற்கு பயனுள்ளதாக கருதப்படுகிறது. எங்களின் ஒரே நோக்கம் என்னவென்றால், ஆண்கள் வீட்டில் உட்கார்ந்து பேசுவதற்கு கூட கூச்சப்படும் தங்கள் பலவீனத்திற்கு சரியான சிகிச்சையை பெற வேண்டும். இதற்காக நீங்கள் எங்களை அழைத்து எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையுடன் அதை பெறலாம். மேலும் இந்த பிரச்சனையை எளிதாக குணப்படுத்த முடியும். இந்த மருந்துகள் ஆயுர்வேத நிபுணர்கள் மற்றும் விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சிக்கு பிறகு சத்கர்தாரின் நிறுவனத்தில் தயாரிக்கப்படுகின்றன. அவர்களின் இணையதளத்தில் கிடைக்கும் ஒவ்வொரு மருந்தும் ஆயுஷ் அமைச்சகத்தால் அங்கீகாரம் பெற்றது. மேலும் மற்ற மருந்துகள் doctor Madhu Amrit, addiction killer, doctor piles ஃப்ரீயையும் நீங்கள் ஆர்டர் செய்யலாம்.